எல்லாருக்கும் வணக்கம். கடைசி வகுப்பில் என்ன பார்த்துருந்தோம் பார்த்தீங்கன்னா, 10 பாட்டோடைய ஃபுல் எலாபரேஷன் பார்த்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ 10 பாட்டுனா என்ன, ஸோ அந்த 10 பாடல்கள் என்னென்ன இருக்குது, அதில் பாதி வந்துட்டு ஆற்றுப்படை நூல்கள் இருந்தது, ஆற்றுப்படையோடைய இலக்கணம் என்ன, ஆற்றுப்படை அப்படின்னா என்ன அப்படின்றதெல்லாம் பார்த்துருந்தோம். ஸோ அந்த 10 நூல்களில் கிட்டத்தட்ட ஒரு 6 நூல்கள் நம்ம லாஸ்ட் வகுப்பில் பார்த்தாச்சு. ரிமைனிங் வந்துட்டு நம்ம இந்த வகுப்பில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ 10 பாட்டு அப்படின்றது பார்த்தீங்கன்னா 10 புலவர்களால் பாடப்பட்ட பாடலின் தொகுப்பு. ஸோ அதில் இன்னை வகுப்பில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி. லாஸ்ட் வகுப்பில் இதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த வகுப்பில் கொஞ்சம் ஃபுல்லாக எலாபரேட்டாக பார்க்கலாம். ஓகேங்களா? So Madurai Kanchi. First of all Kanchi அப்படின்னா என்னன்னு பார்த்துக்கோங்க. காஞ்சி திணை அப்படின்றது பார்த்தீங்கன்னா நிலையாமையை பற்றி சொல்லக்கூடியது. ஓகேங்களா? இந்த காஞ்சி திணையை பற்றி 2 விதமான கருத்து இருக்குது. ஒன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர் காஞ்சி திணை என்னன்னு சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா நிலையாமைன்னு சொல்கிறாரு. ஸோ அதை தான் நாம் ஃபாலோ பண்ணிட்டு வரோம். இதை தாண்டி புறப்பொருள் வெண்பா மாலை அப்படின்ற ஒரு இலக்கண நூல் இருக்குது. அந்த இலக்கண நூலில் காஞ்சி திணை அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா போர் பற்றியது, வார். ஓகேங்களா? ஸோ போர் சம்மந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு புறப்பொருள் வெண்பா நூல் ஆசிரியர் வந்துட்டு சொல்லியிருக்கார். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்துட்டு தொல்காப்பியருடைய கூற்று தான் நம்ம எடுத்துப்போம். காஞ்சி அப்படின்னா நிலையாமை பற்றியது, மதுரை காஞ்சினா மதுரையோடைய நிலையாமை பற்றி சொல்லக்கூடிய நூல். ஓகேங்களா? ஸோ இதனுடைய பாவகை பார்த்தீங்கன்னா வஞ்சியடி கலந்த ஆசிரியப்பா. 10 பாட்டில் கிட்டத்தட்ட 8 நூல்களுக்கு ஆசிரியப்பா மட்டும்தான் பாவகையாக வரும். ரெண்டே ரெண்டு நூல்களுக்கு மட்டும்தான் வஞ்சியடி கலந்த ஆசிரியப்பா வரும். அது ஒன்று மதுரை காஞ்சி, இன்னொன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை. ஓகேங்களா? இந்த இடத்துல நோட் பண்ணிக்கோங்க. மதுரை காஞ்சியும் பட்டினப்பாலை ரெண்டுத்துக்கு மட்டும்தான் வஞ்சியடி கலந்த ஆசிரியப்பா அப்படின்னு வரும். மீதி அனைத்து 8 நூல்களுக்கும் ஆசிரியப்பா தான். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சியோடைய மொத்த அடிகளின் எண்ணிக்கை 782. ஓகேங்களா? நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. 10 பாட்டில் எது பெரியது எது சிறியதுன்னு பார்த்துட்டோம். 10 பாட்டில் பாதி நூல்களுக்கு மேலே ஆக்குபை பண்ணியிருப்பது ஆற்றுப்படை. அந்த ஆற்றுப்படையில் பெருசு எது சின்னது எதுன்னு பார்த்துருப்போம். அதனுடைய கண்டினியூவேஷன் தான் அங்கே வருது. மதுரை காஞ்சி மொத்தம் 782 அடிகளை உடையது. 10 பாட்டில் மிக பெரிய அடிகளை உடைய ஒரே நூல் மதுரை காஞ்சி. ஓகேங்களா? ஸோ 10 பாட்டில் சிறிய அடிகளை உடைய நூல் வந்துட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10 பாட்டில் பாதி வந்து ஆற்றுப்படை ஆக்குப்பை பண்ணுது. ஆற்றுப்படையில் பெருசு எதுன்னு பார்த்தீங்கன்னா மலைப்படுகடாம் அல்லது கூத்தராற்றுப்படை 583 அடிகள். அதை தாண்டி வந்துட்டு பார்த்தீங்கன்னா 10 பாட்டில் சிறிய அடிகளை உடையது எதுன்னு பார்த்தீங்கன்னா பொருணர் ஆற்றுப்படை 248 அடிகள். ஓகேங்களா? ஸோ இப்போ மதுரை காஞ்சியோடைய மொத்த அடிகளின் எண்ணிக்கை 782. 10 பாட்டில் மிகப்பெரிய அடிகளை உடைய நூல் மதுரை காஞ்சி. இதோட மட்டும் விட மாட்டாங்க. இந்த மதுரை காஞ்சியில் 782 அடி மொத்தம் இருக்குது. அதில் மதுரையை பற்றி சொல்லக்கூடிய அடிகள் அப்படின்றது அடிக்கடி கொஷினாக கேட்கக்கூடியது. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா மதுரையை மட்டும் அந்த 782ல் மதுரையை மட்டும் பற்றி பாடக்கூடிய லைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா 354 வரிகள். ஓகேங்களா? 354 லைன் வந்துட்டு மதுரையை பற்றி மட்டும்தான் சொல்லுது. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஷார்ட்கட் நானே சொல்லிடுறேன். இந்த 782 ரெண்டாக பிரிங்க, 700 + 82. ஓகேங்களா? ஸோ அப்படியே கீழே வாங்க, 700ல் பாதி 350, அப்படியே 700க்கு ஒரு ஏரோ மார்க் போட்டு 350ன்னு போட்டுக்கோங்க. ஸோ இந்த ப்ளஸ்க்கு ப்ளஸ் போட்டுக்கோங்க. 82 வந்துட்டு பார்த்தீங்கன்னா 8 / 2 அப்படின்னு போட்டுக்கோங்க. 82க்கு நடுவில் ஒரு கோடு மட்டும் போட்டுக்கோங்க. 8 / 2னா உங்களுக்கு 4 வரும். ஸோ இப்போ இங்கே கீழே இருக்கிறத கூட்டுங்க, 350 + 4 354. ஸோ மதுரையை பற்றி சொல்லக்கூடிய அடிகளின் எண்ணிக்கை 354. ஜஸ்ட் ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன். மொத்த அடிகள் மதுரை காஞ்சியோடைய மொத்த அடிகள் 782. 10 பாட்டிலே மிகப்பெரிய அடிகளை உடையது மதுரை காஞ்சி. இதில் மதுரையை பற்றி சொல்லக்கூடிய அடிகளின் எண்ணிக்கை 354. 700 + 82ன்னு பிரிங்க. 700ல் பாதி 350, 82 8 / 2ன்னு போட்டிங்கன்னா 4. 350 + 4 354. ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதை பாடிய புலவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாங்குடி மருதனார். ஓகேங்களா? ஸோ இதனுடைய பாட்டுடை தலைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் நெடுஞ்செழியன். ஓகே, ஸோ அவ்வளோதான் மதுரை காஞ்சியோடைய டீட்டெயில்ஸ். ஸோ நெக்ஸ்ட்டு இதுக்கு போயிடலாம். நெடுநல் வாடை. ஓகேங்களா? ஸோ நெடுநல் வாடை 10 பாட்டில் அகமும் புறமும் சார்ந்த ஒரே நூல் நெடுநல் வாடை. 8 தொகையில் அகமும் புறமும் சார்ந்த ஒரே நூல் பரிபாடல். ஸோ அங்கே எப்படி பரிபாடல் எவ்வளோ இம்பார்ட்டனோ அதே அளவுக்கு இங்கே நெடுநல் வாடையும் இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? So first of all Nedunal Vadai அப்படின்ற பெயர் காரணம் எப்படி வந்தது அப்படின்னு பார்க்கலாம். நெடு நல் வாடை. ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு காலத்தால் அல்லது பருவத்தால் பெயர் பெற்ற நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வாடை காலம் அப்படின்னா வாடை பருவம். ஓகேங்களா? ஸோ வாடை அப்படின்றது பார்த்தீங்கன்னா குளிர். ஸோ அந்த குளிர்காலத்துக்கோட தொடர்புடையது அப்படின்றதால இது காலத்தால் அல்லது பருவத்தால் பெயர் பெற்ற நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த நெடுநல் வாடை இது எப்படி பேர் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது அகமும் புறமும் சார்ந்தது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அகம்னா தலைவன் தலைவிக்கு உண்டான காதல் பற்றியது, புறம்னா தலைவனுடைய புற வாழ்க்கை பற்றியது அப்படின்னு நம்ம 8 தொகை பார்க்கும் போதே பார்த்துருக்கோம். 18 மேல் கணக்கில் அகம் சார்ந்த நூல்கள் தான் அதிகம், புறம் சார்ந்த நூல்கள் கம்மி அப்படின்னு பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஸோ இங்கே என்னன்னா அகத்துக்கு உண்டான இலக்கணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தலைவனை பிரிந்த தலைவி வந்துட்டு நெடுவாடையாகவும், அவனுடைய பிரிந்த வருத்தத்தின் காரணமாக நெடுவாடையாகவும், தலைவன் போருக்கு போயிட்டு அங்கே ஜெயிக்கிறதுக்கு நிமித்தமாக போரை வெல்வதற்கு நிமித்தமாக நல்வாடையாகவும் இருப்பதால் இதனுடைய பெயர் நெடுநல் வாடை அப்படின்னு அழைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஏன் பெயர் காரணம்னு பாருங்கள். நெடு நல் வாடை. ஸோ நெடுவாடையாகவும் நல்வாடையாகவும் இருக்கும். நெடுவாடை யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா தலைவனை பிரிந்த தலைவியோடைய துன்பத்தை சொல்லக்கூடியது நெடுவாடை. நல்வாடை யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா போர்க்களத்தில் தலைவன் வெற்றி பெறுவதற்கு ஏதுவாக இருப்பது நல்வாடை. ஸோ அதனால் இதுக்கு நெடுநல் வாடை அப்படின்னு பேர் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ மொத்த அடிகளின் எண்ணிக்கை வந்துட்டு பார்த்தீங்கன்னா 188 அடிகளை உடையது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாவகை ஆசிரியப்பா தான். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ரெண்டே ரெண்டு நூலுக்கு மட்டும்தான் பாவகை வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக வரும். ஒன்று வந்துட்டு மதுரை காஞ்சி, இன்னொன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை. மீதி எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஆசிரியப்பா தான். ஓகேங்களா? ஸோ பாடிய புலவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நக்கீரர். இந்த நக்கீரர் யாருன்னா 10 பாட்டில் ஆல்ரெடி 10 பாட்டு இருக்குல்ல, 10 பாட்டில் திருமுருகாற்றுப்படையை பாடினவர் நக்கீரர். ஓகேங்களா? ஸோ நக்கீரர் திருமுருகாற்றுப்படை பாடியிருக்காங்க. பாட்டுடைய தலைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் நெடுஞ்செழியன். ஓகேங்களா? ஸோ திருமுருகாற்றுப்படை அப்படின்னு வந்தோடனே இதுக்கான ஆற்றுப்படை இலக்கியம் பார்த்துடணும். ஆற்றுப்படை இலக்கியத்திலே ஒரே ஒரு விதிவிலக்கு பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படை தான். அதை பாடின நக்கீரர் தான் இங்கே நெடுநல்வாடையும் பாடியிருக்காரு. ஸோ அங்கே இவர் வந்த உடனே நம்ம திருமுருகாற்றுப்படை ஒரே ஒரு ரீகால் மட்டும் பண்ணிடலாம். ஸோ ஆற்றுப்படை இலக்கியம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பரிசு வாங்க போகிறவங்களுடைய பெயரில் அமையும். பட் பரிசு கொடுக்குறவங்களுடைய பெயரில் அமைஞ்ச ஒரே ஆற்றுப்படை நூல் திருமுருகாற்றுப்படை. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா குறிஞ்சிப்பாட்டு. ஸோ குறிஞ்சி பாட்டோடைய சிறப்பு பெயர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெருங்குறிஞ்சி அல்லது ஸோ பெருங்குறிச்சி, ரெண்டுத்தில் எது வேணாலும் சொல்லலாம். ஸோ இது எதுக்காக பாடப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கான ஒரு சுவாரஸ்யமான இது நிகழ்வு இருக்குது. ஆரிய அரசன் இருக்காரு, யாழ் பிரகத்தன் அப்படின்னு ஒருத்தவர் ஆரிய கண்டத்தை ஆண்டுட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு தமிழோடைய பெருமையை உணர்த்தணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக கபிலரால் பாடப்பட்ட நூல் தான் குறிஞ்சிப்பாட்டு. ஓகேங்களா? ஸோ ஆரிய அரசன் யாழ் பிரகத்தனுக்கு தமிழ் அறிவுறுத்துவதற்காக கபிலரால் பாடப்பட்ட நூல் குறிஞ்சிப்பாட்டு. ஓகேங்களா? குறிஞ்சிப்பாட்டோடைய மொத்த அடிகளின் எண்ணிக்கை 261. ஓகேங்களா? குறிஞ்சிப்பாட்டை யார் பாடியிருக்காருன்னா கபிலர். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குறிஞ்சி அப்படின்னாலே கபிலருக்கு பட்டா போட்டு கொடுத்ததா ஞாபகம் வச்சுக்கோங்க. 8 தொகையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி திணையை பாடந்து கபிலர் 100 பாடல். ஸோ அதுக்கப்புறம் குறிஞ்சி கலியை பாடந்து கபிலர் 29 பாடல்கள். இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி பாட்டு அப்படின்ற 261 அடிகளை உடைய பாடலை பாடியிருக்காரு. ஓகேங்களா? இதை கூட ஒரு கொஷினாக கேட்பாங்க, கபிலர் பாடிய நூல்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 8 தொகையில் ஐங்குறு நூறில் குறிஞ்சி திணை 100 பாடலும், கலித்தொகையில் குறிஞ்சி களி 29 பாடலும், இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி பாட்டு அப்படின்ற 10 பாட்டு ஃபுல்லாக இவர் தான் பாடியிருக்காரு. மொத்த அடிகளின் எண்ணிக்கை 261. ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு அகநூல் அப்படின்றதால தலைவன் கிடையாது. ஓகே, பாட்டுடை தலைவன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அரசனை மட்டும்தான் குறிக்கும். அகநூல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா தலைவன் தலைவியோடைய காதல் பற்றி சொல்லக்கூடியது. இங்கே அரசனுக்கு வேலை இல்லை. அதனால் அகநூல்களில் பாட்டுடை தலைவன் அப்படின்ற ஒரு அரசன் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அகநூல் பார்த்தீங்கன்னா 10 பாட்டில் 3 3 தான். குறிஞ்சி பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, இது மூணுத்துக்குமே வந்துட்டு பாட்டுடை தலைவன் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள். ஸோ நெடுநல் வாடையோடைய பாட்டுடை தலைவன், நெடுநல் வாடைன்றது அகமும் புறமும் சார்ந்தது. ஸோ அதனால் அது புறம் சார்ந்த நூல் அப்படின்றதாலேயே அந்த அகத்தை மட்டும் விட்டுட்டு புறம் அப்படின்றதுக்காக அதுக்கு ஒரு பாட்டுடை தலைவன் இருக்காங்க. மதுரை காஞ்சியோடைய பாட்டுடை தலைவன் பாண்டிய நெடுஞ்செழியனா தான் நெடுநல் வாடைக்கும் வருவார். ஓகேங்களா? அகமும் புறமும் சார்ந்த நூலில் பாட்டுடை தலைவன் இருக்காங்க. புறத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு பாட்டுடை தலைவன் பார்க்கலாம். நெடுஞ்செழியன். ஓகேங்களா? மதுரை காஞ்சி யார் பார்த்தோமோ அவரே தான் இங்கேயும் வருவார். பட் அகம் சார்ந்த நூல்கள் மொத்தம் 3 நூல்கள். அந்த 3 நூல்களுக்குமே பாட்டுடை தலைவன் கிடையாது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை. ஸோ பட்டினப்பாலை இதனுடைய சிறப்பு பெயர் வஞ்சி நெடும்பாட்டு. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பாவகை வஞ்சியடி கலந்த ஆசிரியப்பான்றது ரெண்டே ரெண்டு தான் ஒன்று வரும். ஒன்று மதுரை காஞ்சி, இன்னொன்று பட்டினப்பாலை. ஸோ இந்த பட்டினப்பாலை பாவகை வஞ்சி அடி கலந்த ஆசிரியப்பா அப்படின்றதாலே இதனுடைய சிறப்பு பெயர் என்னென்னா வஞ்சி நெடும்பாட்டு. ஓகேங்களா? மொத்த அடிகளின் எண்ணிக்கை 301. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். 301 அடிகளை உடையது. பட்டினப்பாலையை பாடன்து யாருன்னு பார்த்தீங்கன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். ஓகேவா? ஸோ இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 10 பாட்டிலே ஒரு பாடலை பாடியிருக்காரு. எந்த பாடல் பார்த்தீங்கன்னா பெரும்பாணாற்று படையை பாடினது கடியலூர் உருத்திரங்கண்ணனார். ஓகேங்களா? ஆல்ரெடி நாம் ஒரே புலவர் 2 பாடல் பாடந்து பார்த்துருக்கோம். நக்கீரர் வந்துட்டு திருமுருகாற்று படையும் பாடியிருக்காரு, ப்ளஸ் நெடுநல்வாடையும் பாடியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார் வந்துட்டு பெரும்பானாற்றையும் படையும் பாடியிருக்காரு, பட்டினப்பாலையும் பாடியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்துட்டு அகநூல். இது வந்துட்டு அகநூல் அப்படின்றதால இதுக்கு பாட்டுடை தலைவன் கிடையாது. ஓகேங்களா? 3 அகநூல், குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, மூணுத்துக்குமே பாட்டுடை தலைவன் கிடையாது. கடைசியாக 10வது நூல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மலைப்படுகடாம் அல்லது கூத்தராற்றுப்படை. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஆற்றுப்படை நூல்களில் பெரிய நூல் இதுதான். மொத்த அடிகள் 583. ஆற்றுப்படை பெயரில் அமையாத ஒரு ஆற்றுப்படை நூல் அப்படின்னா இந்த மலைப்படுகடாம்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாடிய புலவர் பெருங்குன்று பெருங்கௌசிகனார். ஓகேங்களா? பாட்டுடை தலைவன் யாருன்னா நன்னன் சேய் நன்னன். ஸோ அவன் ஆண்ட மலைப்பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வாது மலை, சவ்வாது மலைன்னு சொல்லுவாங்க. அந்த மலைப்பகுதியை ஆண்டவன் தான் இந்த நன்னன். ஓகேங்களா? இந்த நன்னனை பற்றி பெருங்குன்று பெருங்கௌசிகனார் 583 அடிகளை உடைய பாடலாக பாடப்பட்டது தான் மலைப்படுகடாம். ஓகேங்களா? கூத்தர் ஆற்றுப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கூத்தர் வந்துட்டு இன்னொரு கூத்தரை வழிகாட்டுவதாக அமையக்கூடிய நூல் இது. ஓகேங்களா? ஸோ 10 பாட்டு அவ்வளோதான். இருக்கக்கூடிய மொத்த 10 பாடல்களும் ஃபுல்லாக முடிச்சாச்சு. இதில் வந்துட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாடியவர் யார், ப்ளஸ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அடிகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாட்டுடை தலைவன் யார் அப்படின்றத பார்க்கணும். ஆற்றுப்படை இலக்கியம் அப்படின்னா என்ன அப்படின்றதையும் பார்க்கணும். ப்ளஸ் ஆற்றுப்படை இலக்கியத்துக்கான ஒரு இலக்கணம், ஆற்றுப்படை இலக்கியம்னா எப்படி வரும், என்ன இது பண்ணும், யாருடைய பெயரில் வரும் அப்படின்ற இலக்கணத்தை பார்த்துக்கணும். ஸோ இதை தாண்டி 10 பாட்டில் ஒரு கொஷின் அதிகமாக வராது. ஓகேங்களா? உங்களுக்கு 8 தொகையில் தான் கொஷின் அதிகமாக வரும். 10 பாட்டு வந்துட்டு சிம்பிளாக தான் வரும். ஓகேங்களா? ஸோ இன்றைய வகுப்பில் பார்த்த 10 பாட்டோடைய கடைசி 4 பாடலோடைய இதெல்லாம் ரீகால் பண்ணிடலாம். ஓகேங்களா? மதுரை காஞ்சி. ஸோ காஞ்சி அப்படின்றது நிலையாமை பற்றியது. காஞ்சி திணையை பற்றி 2 விதமான கருத்துக்கள் இருக்குது. ஒன்று வந்துட்டு தொல்காப்பியருடைய காஞ்சி திணை வந்துட்டு நிலையாமை பற்றியது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புறப்பொருள் வெண்பா மாலையில் காஞ்சி திணைனா போர் பற்றியது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதனுடைய பாவகை வந்துட்டு பார்த்தீங்கன்னா வஞ்சியடி கலந்த ஆசிரியப்பா. ஸோ காஞ்சி திணையோட மொத்த பாடலின் எண்ணிக்கை பாடல் அடிகள் 782. 10 பாட்டிலே மிக பெரியது. மதுரையை மட்டும் சிறப்பிக்கக்கூடிய அடிகள் பார்த்தீங்கன்னா 354. பாடிய புலவர் வந்துட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா மாங்குடி மருதனார். ஸோ பாட்டுடைய தலைவன் யாருன்னா பாண்டியன் நெடுஞ்செழியன். நெடுநல்வாடை அகமும் புறமும் சார்ந்த ஒரு நூல். ஸோ இந்த நெடுநல்வாடையோடைய பெயர் காரணம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நெடுவாடை யாருக்குன்னா தலைவனை பிரிந்த தலைவி வருத்தத்தால் நெடுவாடையாகும். நல்வாடை யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா போர்க்களத்தில் வெற்றி பெறுவதற்கு ஏதுவாக தலைவனுக்கு நல்வாடையாகவும் இருக்குது. ஸோ இது வந்துட்டு காலத்தால் அல்லது பருவத்தால் பெயர் பெற்ற நூல். நெடுநல்வாடையோடைய மொத்த அடிகள் எண்ணிக்கை 188. பா வகை ஆசிரியப்பா. இதை பாடியவர் வந்துட்டு நக்கீரர். இவர் தான் திருமுருகாற்று படையும் பாடியிருக்காரு. பாட்டுடைய தலைவன் யாருன்னா பாண்டியன் நெடுஞ்செழியன். ஓகேங்களா? ஸோ குறிஞ்சி பாட்டு. குறிஞ்சி பாட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெருங்குறிஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரிய அரசன் யாழ் பிரகத்தனுக்கு தமிழை உணர்த்ததுக்காக கபிலரால் பாடப்பட்டது தான் இப்போ குறிஞ்சி பாட்டு. ஸோ மொத்த அடிகள் 261. பாடிய புலவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கபிலர் தான். பாட்டுடைய தலைவன் கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அகம் சார்ந்த நூல். நெக்ஸ்ட் பட்டினப்பாலை. பட்டினப்பாலையோட சிறப்பு பெயர் வந்துட்டு வஞ்சி நெடும் பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்த அடிகள் வந்துட்டு 301. ஓகேங்களா? ஸோ மொத்த அடிகள் 301, 301. ஸோ பாடிய புலவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இவர் தான் 10 பாட்டில் பெரும்பாணாற்று படையை பாடினது. ஓகேங்களா? அகநூல் அப்படின்றதால இதுக்கு பாட்டுடைய தலைவன் கிடையாது. கடைசியாக மலைப்படுகடாம் அல்லது கூத்தராற்றுப்படை. ஆற்றுப்படை நூல்களிலே மிகப்பெரியது. 583 அடிகளை உடையது. பாடிய புலவர் பெருங்குன்று பெருங்கௌசிகனார். பாட்டுடைய தலைவன் நன்னன் சேய் நன்னன். நன்னன் ஆண்ட மலைப்பகுதி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜவ்வாது மலை. ஓகேங்களா? ஸோ 10 பாட்டு ஓவர். அடுத்து நம்ம போகக்கூடியது 18 கீழ்கணக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்துட்டு இது வரைக்கும் நம்ம 18 மேல் கணக்கு பார்த்தாச்சு. 18 மேல் கணக்குனா 18 பெரிய நூல்கள். ஸோ அந்த 18 பெரிய நூல்கள் 8 தொகை 10 பாட்டு ஃபுல்லாக முடிச்சாச்சு. இப்போ 18 கீழ்கணக்கு போகிறோம். இந்த 18 கீழ்கணக்கில் 18 நூலும் நம்ம பார்க்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இதில் அறநூல்கள், அதாவது நீதி நூல்கள் மட்டும் பார்த்தா போதும். ஓகேங்களா? மொத்த நீதி நூல்கள் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 11 நீதி நூல்கள் இருக்குது. ஸோ இந்த நீதி நூல்கள் மட்டும் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா போதும். ஸோ வாங்க 18 கீழ்கணக்கு நூல்கள் போகலாம். ஓகேவா? ஸோ 18 கீழ்கணக்கு நான் ஆல்ரெடி 18 மேல் கணக்கு சொன்ன அதே வேர்டு தான். 18 அப்படின்னா 18, மேல் அப்படின்னா பெரிய, கணக்கு அப்படின்னா நூல்னு அர்த்தம். இங்கே 18 கீழ்கணக்குனா 18, கீழ் அப்படின்னா சிறிய. ஓகேங்களா? மேல்னா பெரிய, கீழ்னா சிறிய. 18 சிறிய நூல்களால் தொகுப்பு தான் 18 கீழ்கணக்கு. ஓகேங்களா? ஸோ 18 சிறிய நூல்கள். ஸோ அந்த 18 சிறிய நூல்கள் அதனுடைய வேறு பெயர்கள், 18 கீழ்கணக்குடைய வேறு பெயர்கள் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். சங்கம் மருவிய இலக்கியம். ஏன்னு பார்த்தீங்கன்னா சங்கம் மருவிய காலத்தில் இது தோன்றதால இதனுடைய பெயர் சங்கம் மருவிய இலக்கியம். அடுத்து இருண்ட கால இலக்கியம். எதற்காக இதற்கு இருண்ட கால இலக்கியம் அப்படின்னு பேர் வந்து பார்த்தீங்கன்னா களப்பிரர்களுடைய காலத்தை நம்ம இருண்ட காலம் அப்படின்னு சொல்லுவோம் ஹிஸ்ட்ரியில். ஸோ அவங்களுடைய காலத்தில் தோன்றதால இது இருண்ட கால இலக்கியம் என அழைக்கப்படுகிறது. கடைசியாக ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், நீதி இலக்கியம் அல்லது அற இலக்கியம்னு சொல்லுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த 18 நூல்களில் நீதி நூல்கள் அல்லது அறநூல்கள் தான் அதிகம். அதனால் இந்த 18 கீழ்கணக்கு நூலை நீதி இலக்கியம் அல்லது அற இலக்கியம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? 3 வேறு பெயர்கள்: சங்க மருவிய இலக்கியம், இரண்டு கால இலக்கியம், நீதி இலக்கியம் அல்லது அற இலக்கியம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த 18 இப்போ நாம் ஸ்ப்ளிட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ மொத்தம் 18 நூல்கள். 8 தொகை 10 பாட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்ப்ளிட் பிரிக்கிறது பார்த்தீங்கன்னா 3 விதமாக பிரிப்போம். ஓகேங்களா? ஸோ ஒன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா அகம் சார்ந்தது, புறம் சார்ந்தது, அகமும் புறமும் சார்ந்தது அப்படின்ட்டு நம்ம 3ஆக பிரிப்போம். பட் 18 கீழ்கணக்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே 3 ஸ்ப்ளிட்டு தான். இதில் என்ன வரும்னா அகமும் புறமும் சார்ந்தது வரவே வராது. ஓகேங்களா? ஸோ இதில் ஃபஸ்ட்டு என்னென்னா நீதி நூல்கள், அகநூல்கள், புறநூல்கள் அப்படின்னு 3ஆக பிரிப்போம். ஓகேங்களா? இந்த நீதி நூல்கள் தான் நம்ம அறம்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அறம் அகம் ப்ரொனவுன்சேஷன் ஒன்றா இருக்கிறதால இதை மாற்றி நம்ம நீதி நூல்கள் சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ 18 கீழ்கணக்கில் நீதி நூல்கள் பார்த்தீங்கன்னா 11, அகம் சார்ந்தது 6, புறம் சார்ந்தது 1. ஓகேங்களா? ஸோ எல்லா இடத்துலையும் புறம் சார்ந்தது 1 தான் வருது. அதனால் இதை மைனூட்டியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. 8 தொகையில் வந்துட்டு அகமும் புறமும் சார்ந்தது பரிபாடன்னு சொல்லுவாங்க. 10 பாட்டில் அகமும் புறமும் சார்ந்தது நெடுநல் வாடை. ஓகேங்களா? அங்கே ஒவ்வொரு நூல் அகமும் புறமும் வந்துடும். இங்கே புறம் சார்ந்த நூல் தான் ஒன்றே ஒன்று. என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு களவழி 40. ஓகேங்களா? ஸோ மீதி இருக்கக்கூடிய 11 நூல்கள் ப்ளஸ் 6 நூல்கள், இதில் 11 நூல்கள் மட்டும்தான் நமக்கு சிலபஸில் கொடுத்துருக்காங்க. அதாவது அற இலக்கியம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அறநூல்கள். இந்த 11 தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ என்ன அந்த 11 அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த 11 மெமரி பண்ணுறது அவ்வளோ பெரிய கஷ்டம்லாம் கிடையாது, ஈஸி தான். 3 3 3 2 அந்த மாதிரி ஸ்ப்ளிட்டப் பண்ணி நீங்கள் மெமரி பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு 3 ஃபஸ்ட்டு பேட்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள், நாலடியார், பழமொழி 400. ஏன் அந்த மூணையும் நான் ஒன்றா வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, திருக்குறள் அப்படின்றது அதிகாரம் இருக்குது, அதுக்கான குறள் இருக்குது, ஸோ அதுக்கு இயல்கள் இருக்குது. ஓகேங்களா? திருக்குறள் 133 அதிகாரங்களை உடையது. அதே மாதிரி நாலடியார்லேயும் 40 அதிகாரம் இருக்குது, பழமொழி 400லேயும் 34 அதிகாரம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஒரு வேர்டே இருக்குது. 18 கீழ்கணக்கில் திருக்குறள் நாலடியாருக்கு அடுத்தபடியாக வைத்து போற்றப்படக்கூடிய நூல் பழமொழி 400. ஸோ அதனால் இது மூணுத்தையும் ஒரு பெயராக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ சொல்லுங்கள், திருக்குறள், நாலடியார், பழமொழி 400, இது 3 முடிஞ்சுதா? நெக்ஸ்ட் ஒரு 3 வந்துட்டு பார்த்தீங்கன்னா மருந்தால் பெயர் பெற்ற நூல்கள், அது ஒரு 3 இருக்குது. ஸோ 18 கீழ்கணக்கில் மொத்தமே மருந்தால் பெயர் பெற்ற நூல் மூணே மூணு தான். ஸோ திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி. திரிகடுகம்னா 3 மருந்து பொருள், சிறுபஞ்ச மூலம்னா 5 மருந்து பொருள், ஏலாதினா 6 மருந்து பொருள். ஸோ இதோட 6 இது முடிஞ்சிருச்சு. அடுத்து ஒரு 3 மட்டும்தான் நீங்கள் ஜஸ்ட் மெமரி பண்ணிக்கணும். ஸோ நான்மணி கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை, இதை 3 மட்டும் மெமரி பண்ணிக்கோங்க. கடைசி 2 இன்னா 40, இனியவை 40. ஓகேங்களா? ஸோ மொத்தம் 11 நூல்கள் வந்துச்சு. இந்த 11 அறநூல்கள் மட்டும்தான் நமக்கு சிலபஸில் இருக்குது TNUSRBயில் தமிழ் தகுதி தேர்வில். ஓகேங்களா? ஸோ இதை மட்டும் பார்த்தா போதும். பட் குரூப் 4க்கும் குரூப் 2க்கும் பார்த்தீங்கன்னா இதை தாண்டி அகநூல்கள் 6ம் புறநூல்கள் 1மான களவழி 40, இதை எல்லாத்தையும் சேர்த்து 18ஐயும் படிக்கணும். பட் நமக்கு இந்த 11 மட்டும் படித்தா போதும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த 11 என்னென்னு ஆர்டர் வைஸ் சொல்லிடுங்க. திருக்குறள், நாலடியார், பழமொழி 400, திரிகடுகம், சிறுபஞ்சமூலம், ஏலாதி, நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை, இன்னா 40, கடைசியாக இனியவை 40. ஓகேங்களா? ஸோ இதில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு திருக்குறள் இருக்குது. திருக்குறள் மட்டுமே தனியாக ஒரு டாப்பிக்காகவே உங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் திருக்குறள் மட்டும் நான் தனி டாப்பிக்காக நெக்ஸ்ட் கிளாஸில் நடத்துகிறேன். இப்போ மீதி இருக்க 10 நூல்களும் இந்த செக்ஷனில் முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ ஈஸியாக தான், அதில் ஒன்றும் அவ்வளோ காம்ப்ளிகேட்டட் கஷ்டமானதெல்லாம் எதுவும் கிடையாது, ஈஸியாக தான் இருக்கும். அதை ஃபுல்லாக பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ திருக்குறளுக்கு அடுத்தபடியாக இருக்கிறது நமக்கு நாலடியார். ஓகே, ஸோ நாலடியார் பேர்லேயே இருக்குது, 4 அடியார். ஓகேங்களா? ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மொத்த பாடலின் எண்ணிக்கை 400 பாடல். ஓகேங்களா? ஸோ அந்த நாலடியாரில் ஒரே ஒரு ஐக்கான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இதை அதிகமாக கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ எட்டு தொகை அப்படின்றது என்னன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். தொகை, தொகுக்கப்பட்ட நூல். தொகுக்கப்பட்ட நூல்னா என்ன அர்த்தம்? ஸோ பல புலவர்கள் பாடியிருப்பாங்க, அதை ஒருத்தர் தொகுத்திருப்பார். ஓகேங்களா? சிங்கிள் புலவர் பாடினா அதை யாராலையும் தொகுக்க தேவையில்ல, அவர் பாடி அவரே வச்சிருவார். பல புலவர்கள் ஒவ்வொரு இடத்துல பாடியிருந்தாங்கன்னா அதை ஒருத்தர் தொகுத்திருப்பார். இதுக்கு பேர் தான் தொகை நூல்கள். 10 பாட்டு தொகை நூலா? கிடையாது. ஓகேங்களா? 18 கீழ்கணக்கு தொகை நூலா? கிடையாது. பட் இதில் ஒரே எக்ஸம்ஷன் இருக்குது. இந்த நாலடியார் மட்டும்தான் தொகை நூல். மொத்தம் இருக்கிற 17 கீழ்கணக்கில் 18 நூல்களில் நாலடியார் அப்படின்ற ஒரே ஒரு நூல் மட்டும்தான் தொகை நூல். தொகை நூல்னா அப்போ நமக்கு என்ன அர்த்தம்? பல புலவர்கள் பாடியிருப்பாங்க அப்படின்றது மீனிங். அப்போது நாலடியாரே பாடிய புலவர்கள் ப்ளூரலில் தான் வரணும். ஸோ அந்த வேர்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாடிய புலவர்கள் எத்தனை பேர்னா சமண முனிவர்கள் பலர். இந்த பலரை வந்துட்டு விட்டுறாதீங்க. சமண முனிவர் அப்படின்னு போட்டிங்கன்னா சிங்குலரில் முடிஞ்சிடும், இது ஒரு தொகை நூலாக வராது. பாடிய புலவர்கள் சமண முனிவர்கள் பலர். ஓகேங்களா? பல பேர் பாடந்தால இது ஒரு தொகை நூல். 18 கீழ்கணக்கில் ஒரே தொகை நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாலடியார். இந்த சமண முனிவர்கள் எந்த ஏரியாவை சேர்ந்தவங்கன்னா பாண்டிய நாட்டை சேர்ந்தவர்கள். ஓகேங்களா? ஸோ இந்த பாண்டிய நாட்டை சேர்ந்த சமண முனிவர்கள் பல பேரால் பாடப்பட்டது தான் நாலடியார். ஓகேங்களா? ஸோ அப்போ பல பேர் பாடிட்டு போயிட்டாங்க. இதை ஒருத்தர் தொகுத்திருப்பார்ல. ஸோ தொகுத்தவர் யாருன்னா பதுமனார். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நாலடியாரை தொகுத்தவர் பதுமனார்.
ஓகேங்களா? ஸோ தொகுப்பித்தவன் அப்படின்றது இதுக்கு கிடையாது, தொகுத்தவர் மட்டும் பதுமனார் அப்படின்றது பண்ணிக்கோங்க. இவர் தொகுக்கும் போது என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த நாலடியாரை 40 அதிகாரமாக தொகுத்திருக்கார். ஓகேங்களா? 400 பாடல், அதிகாரத்துக்கு 10 பாடல் வீதம் 40 அதிகாரம் அப்படின்னு வச்சு இவர் தொகுத்துட்டார். ஓகேங்களா? இந்த தொகுத்த 40 அதிகாரத்தை இன்னொருத்தர் வந்துட்டு அறம் பொருள் இன்பம் பிரிச்சிருப்பார், அதை அப்புறம் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போது நாலடியாரில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை 40. இந்த அதிகாரத்தை வச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா பதுமனார் தான். நாலடியாரை தொகுத்தவரும் பதுமனார், நாலடியாருக்கு அதிகாரம் வகுத்தவரும் பதுமனார். 40 அதிகாரம். ஓகேங்களா? இப்போ நாலடியாருடைய வேறு பெயர்கள் பார்ப்போம். நாலடி 400, மொத்தம் 400 பாடல் இருக்கிறதால நாலடி 400. வேளாண் வேதம், குட்டி திருக்குறள். ஸோ திருக்குறள் மாதிரியே அறம் பொருள் இன்பம் அப்படின்ற 3 பகுப்பு உள்ளதால் இதுக்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா குட்டி திருக்குறள். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், குட்டி திருக்குறள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நாலடியோட வேறு பெயர்கள் நாலடி 400, வேளாண் வேதம், குட்டி திருக்குறள். ஓகேங்களா? ஸோ ஏன் குட்டி திருக்குறள்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறளை போன்று அறம் பொருள் இன்பம் அப்படின்ற பகுப்பு இருக்கிறதால. ஓகேங்களா? ஸோ இதுக்கு அதிகாரம் யார் வகுத்திருக்காரு? பதுமனார். ஓகேங்களா? மொத்தம் எத்தனை அதிகாரம்? 40 அதிகாரம். ஓகேங்களா? ஸோ அவர் தொகுக்கும் போது தொகுத்தவரும் பதுமனார் தான். தொகுக்கும் போது 400 பாடல் இருக்குது, 10 10 பாடலாக எடுத்து 40 அதிகாரத்தை வச்சிட்டார். இப்போ அந்த 40 அதிகாரத்தையும் அறத்தில் எவ்வளோ, பொருள் எவ்வளோ, இன்பத்தில் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கணும். ஸோ அந்த பிரிக்கிற வேலையை யார் பார்த்தாங்கன்னா தருமர். ஓகேங்களா? முப்பால் பகுப்பு தருமர். ஒரே ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன், பாலை மட்டும்தான் தர்மம் பண்ண முடியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ தருமர்னு உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வந்துடும். ஓகேங்களா? ஸோ அப்போது அதிகாரம் வகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பதுமனார். முப்பாலாக பிரித்தவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தருமர். ஓகேங்களா? தொகுத்தவர் பதுமனார். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். 3 பால் நமக்கே தெரியும், அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். ஓகேங்களா? ஸோ அறத்துப்பாலில் எத்தனை அதிகாரம் அந்த 40ல் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 13 அதிகாரங்கள். ஓகே. ஸோ பொருள்பாலில் எவ்வளோ அதிகாரம் வச்சுருக்காங்கன்னா 24. இன்பத்துப்பாலில் எவ்வளோ வச்சுருக்காங்கன்னா 3. ஓகேங்களா? ஸோ இதுக்கும் ஒரே ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன். அறம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 3 வேர்டு. அறம்ன்றது நம்ம நீதின்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா நம்ம பார்க்குற பாடலே அறநூல்கள் அல்லது நீதி நூல்கள். ஓகேங்களா? நீதி அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருத்தவர் நீதியே கடைபிடிக்கணும். ஸோ 1 3 அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க, 13. ஓகே. ஸோ அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா பொருள். 24 மணி நேரமும் வேலை செஞ்சால் தான் நமக்கு பொருள் கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்பம், இன்பம் பார்த்தீங்கன்னா 3 வேளையும் சாப்பிட்டா நமக்கு இன்பம் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஃபன்னியாக இருந்தாலும் பரவாயில்ல, நீமோனிக்ஸ் வச்சு படிக்கிறது ரொம்ப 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 நல்லது, உங்களுக்கு மறக்காது. ஓகேவா? ஷார்ட்கட் மட்டும்தான் நமக்கு கடைசி நேரத்தில் கை கொடுக்கும். ஸோ ஷார்ட்கட் வச்சு நம்பர்ஸ் எல்லாம் ஷார்ட்கட் வச்சு படிக்க கற்றுக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ சொல்லுங்கள், அறம் எத்தனைனா 13. அறம்ன்றது 3 வேர்ட். ஸோ 1 3. ஓகேங்களா? ஸோ 13. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்பம் பொருள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 24, இன்பம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 3. ஓகேங்களா? ஸோ நாலடியாரில் உள்ள இயல்களின் எண்ணிக்கை. ஸோ மொத்தம் இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 12 இயல்கள். திருக்குறளில் 9 இயல் தான். 133 அதிகாரத்தையும் 9 இயல்லே வச்சுட்டாங்க. பட் இங்கே 40 அதிகாரத்தை 12 இயலில் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இயல்குள்ளார நீங்கள் ஃபுல்லாக போக தேவையில்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா இது யாரை பற்றி சொல்லுதுன்னா முத்தரையர்களை பற்றி சொல்லக்கூடிய நூல் உங்களுக்கு நாலடியார். ஸோ நாலடியார் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜியு போப் வந்துட்டு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. எப்படி திருக்குறள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தாரோ அதே மாதிரி ஜியு போப் நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ நாலடியாரும் திருக்குறளும் ஒரு இரட்டை சகோதரர்கள் மாதிரி. ஓகேங்களா? அதுக்கு உண்டான ஒரு 2 சாங் வந்துட்டு கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி. இது வந்து நம்ம சின்ன வயசில் நிறையா டைம் நம்ம பார்த்தக்கூடிய ஒரு கேட்ட ஒரு வார்த்தை தான். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இன்னொன்று வந்துட்டு இது அடிக்கடி கேட்டிருக்க மாட்டீங்க, பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில். ஓகேங்களா? இதில் நாலுன்றது நாலடியார், இரண்டுன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருக்குறள். ஓகேவா? ஸோ இது வரைக்கும் என்ன பார்த்துருக்கோம்னா ஒரே ஒரு ரீகேப் பண்ணலாம், இந்த கிளாஸ் வந்துட்டு ஓவர். ஓகேங்களா? ஸோ மீதி இருக்கிறத அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். ஸோ 18 கீழ்கணக்கு, 18 கீழ்கணக்கு அப்படின்னா 18 சிறிய நூல்கள் அப்படின்றது பொருள். ஸோ 18 சிறிய நூல்கள், இதனுடைய வேறு பெயர் பார்த்தீங்கன்னா சங்கம் அருவி இலக்கியம், இரண்டு கால இலக்கியம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அற இலக்கியம் அல்லது நீதி இலக்கியம் சொல்லுவாங்க. மொத்தம் நீதி சார்ந்த நூல்கள் 11, அகம் சார்ந்த நூல்கள் 6, புறம் சார்ந்த நூல் 1. ஓகேங்களா? அந்த புறம் சார்ந்த ஒரு நூல் ஞாபகம் வச்சுக்கோங்க, களவழி 40, இங்கே தேவையில்லை நமக்கு சிலபஸில் இல்லை. ஓகேங்களா? ஸோ இந்த அறநூல்கள் மொத்தம் 11. அந்த 11 பார்த்தீங்கன்னா திருக்குறள், நாலடியார், பழமொழி 400 3 ஒரு செட்டு, திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி ஒரு செட்டு, அதுக்கப்புறம் நான்மணி கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை முடிஞ்சது. கடைசியாக இன்னா 40, இனிவே 40. ஓகேங்களா? ஸோ இதில் நாலடியார், நாலடியார்ன்றது சமண முனிவர்கள் பலரால் பாடப்பட்டது. 18 கீழ்கணக்கில் ஒரே ஒரு தொகை நூல் இதுதான். தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பதுமனார். இதுக்கு 40 அதிகாரம் வகுத்தவர் யாருன்னா பதுமனார். இந்த 40 அதிகாரத்தையும் அறம், பொருள், இன்பம் அப்படின்னு 3 பாலாக பிரித்தது தருமர். அறத்தில் 13, பொருளில் 24, இன்பம் வந்துட்டு 3. ஓகேங்களா? அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த முத்தரையர்களை பற்றி சொல்லக்கூடிய நூல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாலடியார். ஸோ இந்த சமண முனிவர்கள் எந்த நாட்டை சேர்ந்தவங்கன்னா பாண்டி நாட்டை சேர்ந்தவர்கள். நாலடியாருடைய வேறு பெயர்கள் பார்த்தீங்கன்னா நாலடி 400, குட்டி திருக்குறள், ஸோ வேளாண் வேதம். ஓகேங்களா? ஸோ திருக்குறளை மாதிரி இருக்கும், அறம் பொருள் இன்பம் இருக்கிறதால தான் இதுக்கு நம்ம குட்டி திருக்குறள் அப்படின்னு வச்சுருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தது யாருன்னா ஜியு போப். ஸோ நமக்கு தெரிஞ்ச 2 பழமொழி, ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் அப்படின்னு வரக்கூடியது. இதில் 4னா நாலடியார், 2ன்னா திருக்குறள். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் இது பண்ணிக்கோங்க. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வகுப்பில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.